Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் 70th senior national championship முடிவுக்கு வந்துச்சு. செமிஃபைனல் வந்துருச்சு, குவார்டர் ஃபைனல் எல்லாம் முடிஞ்சு போச்சு. தமிழ்நாடு தோத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும், ஹரியானாட்ட. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ரிவ்யூ போட்டோம், பார்க்காத போய் பாருங்கள். இப்போ என்ன பேச போகிறேன், குவார்டர் ஃபைனல் ரயில்வே வர்சஸ் Rajasthan என்னாச்சுன்னு கொஞ்சம் பார்த்துருவோம். நான் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ரயில்வே ஜெயிச்சிருச்சு, குவார்டர் ஃபைனல்லேருந்து ஜெயிச்சு செமிஃபைனலுக்கு போயிட்டாங்க. 53-49. Super performance. Pankaj Mohite, சுதாகர், சுரேந்தர் kill, Sunil அவர் ஃபஸ்ட் டைம் விளையாண்டார் ரயில்வேஸ்க்கு. குமான் சிங், பர்வேஷ் பன்ஸ்வால் ஆகட்டும். அவங்க சைடில் நீங்கள் ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா ராகுல் சௌத்ரி, ஜெய் பகவான்லாம் பெரிய பெரிய பிளேயர், PKL 10 விளாண்டவங்க. மஹிபால், பிரிஜேந்திர சௌத்ரி எல்லாருமே டஃப்பான ஃபைட்டு தான் கொடுத்தாங்க. பட் த்ரூ அவுட் ரயில்வேஸ் தான் லீடு. 4 டைம் சாம்பியன் ஆச்சு இல்லை இருந்த பவன்லனா என்ன. பட் ஆக்சுவலாக மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம், ஒன்று சுதாகர், ஒன்று அபினேஷ் நடராஜன். ஏன்னா ஆஃப் டைம் அப்போ 31-15 ப்ளஸ் 16 கிட்ட இருந்தது. ப்ளஸ் 16 ஹையஸ்ட்டு டிஃப்ரென்ஸு. 30வது நிமிஷம் 38-31 ஆயிடுச்சு. 7 பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. ரொம்ப ரொம்ப க்ளோஸாக போச்சு. ரைட், இவர் வந்து எப்போ சுதாகரை வந்து 33rd minute வந்தார். வந்தப்போ சும்மா பிரமாதமான டைவ், ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போ நான் யுவா கபடியில் நிறைய பண்ணியிருக்காரு. பட் இந்த மாதிரி டாப் கிளாஸ் பிளேயருக்கு எதிராக super right, bonus plus 3 point jump பண்ணி டுப்கி பண்ணு பூந்து கீந்து வந்து தொட்டார் பாருங்க, பிரமாதம். காமெண்டேட்டர் அலறிட்டாங்க. அந்த ரைடு எடுக்க முன்னாடி 40-35 5 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்தது. அதில் 4 கிடச்சனால 44-35 9 பாயிண்ட்ஸ் டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு. அண்ட் ரெண்டு வாட்டி அவ்வளோ ஆல் அவுட் பண்ணிட்டாங்க அவங்கள ராஜஸ்தானை. அண்ட் சுதாகரோட போனஸ், அதே மாதிரி சுரேந்தர் கீழே ஒரு வாட்டி தூக்கிட்டே போயிட்டாங்க 39 நிமிஷத்தில். 48-47 ஸ்கோர், ஒரே ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். அப்பயும் அவங்க ரொம்ப க்ளோஸில் வந்துட்டாங்க. அப்புறம் அந்த கடைசியில் சூப்பர் டேக்கிள் ஒன்று பண்ணாங்க அபினேஷ் நடராஜன் நிதிஷும் ஜெய் பகவானை. ரொம்ப ரொம்ப கூச்சல், ரொம்ப ட்ரை பண்ணார் அவர் வெளில வரத்துக்கு. முறுக்கி உதச்சி கிதிச்சு நல்லா பிடிச்சி வெளியில் தள்ளி விட்டாங்க, அவுட் சைட் the box. இவர் அபினேஷ் நடராஜன் காமெண்டேட்டரும் பயங்கரமாக பாங்க நடந்தது. அதான் மேட்ச் டர்னிங் பாயிண்ட்னா அந்த சூப்பர் டேக்கிள். அதில் ஒரு 2 பாயிண்ட் கிடச்சதுனால ஸ்கோர் 50-47 ஆயிடுச்சு. 48-47, ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் வந்து 50-47. அண்ட் ரொம்ப நல்லா இருந்தது அந்த இது. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் டைமில் பார்த்தீங்கன்னா 31-15, 16 பாயிண்ட் லீடில் ரயில்வேஸ் 20, அவங்க 11 raid point Rajasthan. 7 tackle point railways, அவங்க 4 ஆல் அவுட்டு, அவங்களுக்கு 0 ஃபர்ஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் டோட்டல் டாமினேஷன். நான் முதல்ல சொன்னது தான், ரெண்டு குரூஷியல் டெசிஷன், ரெண்டு குரூஷியல் பர்ஃபார்மன்ஸ். அபினேஷ் நடராஜோட சூப்பர் டேக்கிள் ஆகலாம் வித் நிதேஷ். டபுள் ஆங்கிள் ஹோல்டு பிடிச்சாருங்க அவர். ஜெய் பகவான் அவர் ஈஸியாக பிடிக்க மாட்டேன், 2 பேர் தான் இருந்தாங்க. அதில் ஒரு ஆல் அவுட் மிஸ் ஆச்சு. லாஸ்ட் மேன் இருக்கும்போது சப்ஸ்டிடியூட்டாக சுதாகர் அமைச்சார். அவர் போய் தான் போனஸ் ப்ளஸ் 3 பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார். 4 பாயிண்ட் அந்த ஆல் அவுட்டு மிச்சமாகி ஸ்கோர் கொஞ்சம் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் போயிடுச்சு.
அண்ட் இவன் சொல்லி 53-49, 4 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சாங்க. அண்ட் அப்போ முடிஞ்சு போச்சு. பட் அப்புறமா என்னமோ டீம் எதுனாலுமோ சொல்லி ரெஃபரிட்ட இன்னும் ஒரு 30 செகண்ட் விளாண்டாங்க. அப்போ ஒரு ஒரு பாயிண்ட் என்னமோ கிடச்சதுன்னு நினைக்கிறேன். அண்ட் 38 மினிட்ல ஜெய் ஜெய் பகவான் அவரும் ரெண்டு பாயிண்ட் எடுத்தார் அவங்களுக்காக, 48-42. அப்பயே 6 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்தது. பட் 48-47-ஐ வந்து 50-47 ஆக்குனது abineshnadarajan. அதே மாதிரி 40 ஸ்கோர்லேருந்து 44-35 ஆக்குனது சுதாகர். அதனால தான் ஜெயிக்க முடிஞ்சது 100%. அவங்க ரெண்டு பேரும் தான் மெயின். செமிஃபைனல் போயிட்டாங்க. எக்ஸ்பெக்டட் லைன் தான். ஹரியானா செமிஃபைனல் வந்துடுச்சு. அண்ட் மகாராஷ்டிரா வந்துச்சு. அஸ்லாம் இனாம்தார் ஃபோர்த் என்னன்னு தெரியல, நாளைக்கு தான் வரும் எல்லாம். அதனால் லைனாக போடுறோம். எங்களுக்கு தேவையில்ல, உங்கள் ஆதரவு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இப்போ கூட ஒரு நேர் போட்டார், இப்போயே போட்டுருங்க சார், முடிஞ்சு போச்சு மேட்ச் ரயில்வேஸ்துன்னு. ஆல்மோஸ்ட் இன்னும் மூணு மேட்ச் தான் இருக்குது கபடி சாம்பியன்ஷிப்பு இந்த சீசன் சீரீஸ் முடிய. பார்க்கலாம். பொறை பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you sir.